2026 புத்தாண்டு rasi palan. Title sponsor Alaya the Hindu devotional app, power by Mister Gold and Jayachandran and LKS.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட வருகிற 2026 புத்தாண்டு பலன்கள் பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
எப்படி சார் இருக்கீங்க? கடைசியா மீனராசி.
அது ஏன் கடைசின்றது அம்மிங் பண்றீங்க? கடைசியான ராசி தான் meenam. மீனத்துக்கு ஜென்மசனி.
ம்
ஜென்மசனினால வயிறு அருணாக்கொடி பார்த்துக்குங்க. இந்த அருணாக்கொடி போட்டுட்டிங்கன்னா மேல் பாகம் கீழ்ப்பாகம். ஸோ இந்த கீழ்ப்பாகம் ஃபுல்லாக எல்லா உறுப்புகளையும் கவனமாக பார்த்துக்கணும். வயிறு இருக்கும், லிவர் இருக்கும், கிட்னி இருக்கும், மலக்குடல் இருக்கும், யூரினரி ஏரியா இருக்கும், மோஷன் ட்ராக் இருக்கும், முதுகு தண்டுவடம் இருக்கும், தொடை இருக்கும், முட்டி இருக்கும், கால்கள் இருக்கும், பாதம் இருக்கும், நகை விரல்கள் இருக்கும். இதெல்லாம் ஹெல்த்தில் பார்த்துக்கக்கூடியது யாருன்னா meenam. மெயின் இதுக்கெல்லாம் மெயின் பரிகாரம் உடற்பயிற்சி. மீனத்துக்கு வந்து இந்த உடற்பயிற்சி தான் அவ்வளோ முக்கியம். விநாயகரை கும்பிடுவது, அனுமனை கும்பிடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய திருவெண்காடு புதஸ்தலம் இருக்கு.
ம்
அங்கே 3 குளம் இருக்கு. அதில் கை கால் கழுவிட்டு அந்த குளத்தை பார்த்துட்டு 3 குளத்துல கை கால் கழுவிட்டு கோயிலில் 1 கிலோ பசுனை, 50 கிராம் விபூதி, 50 கிராம் குங்குமத்தை கொடுத்து, அந்த கோயிலில் நிறைய பழக்கம் எனக்கு. அந்த கோயிலில் எல்லாரும் நல்லவங்க. கோயில் முறைப்படி பூஜை பண்ணி விபூதி குங்குமம் வாங்கிட்டு வந்துட்டு அற்புதமான தரிசனம் பண்ணிட்டு அந்த கோயில் விபூதி குங்குமத்தை வீட்டில் வச்சுட்டு ஆஃபீஸில் வச்சுட்டு டெய்லி உங்களை சுற்றி வச்சுட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை திருவெண்காடு போயிட்டு வர போயிட்டு வர போயிட்டு வர. ஏன்னா ரேவதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒரு ராசி. அப்போ புதன் வந்து ரொம்ப வேலை செய்வான் இவங்களுக்கு.
ம்
இவன் பாதகமாக இருந்தாலும் நல்லது செய்வான். ஸோ அவ்வளோ அற்புதத்தை தருவான். அதனால அதே சமயம் 5ல் குரு வரப்போறார். ஸோ மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து பெரிய ஜாக்பாட், பெரிய நல்லது, பெரிய அனுகூலம் எல்லாமே சுபிச்சம் சுபிச்சம் சுபிச்சம். தாய் வழி உறவு சுபிச்சம், தந்தை வழி உறவு சுபிச்சம், லாபம் சுபிச்சம், அசையாமசைய பொருள் சேர்க்கை சுபிச்சம், வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் சுபிச்சம், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, நிறைய வீடு கட்டுறது, நிறைய நிலம் வாங்குறது, நிறைய முதலீடுகள் பண்ணுவது, வண்டி வாகனங்கள் வாங்குறது. ஏழரை சனியில திருமணம் நடக்கும், ஏழரை சனியில குழந்தை பேரு நடக்கும், ஏழரை சனியில வீடு கிடைக்கும், ஏழரை சனியில வாகனங்கள் கிடைக்கும். சினிமா துறையில பிரபலமாகக்கூடியவர்கள், அரசியலில் பிரபலமாகக்கூடியவர்கள். அதே சமயம் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு கவனமா பார்த்துக்கணும். பேரண்ட்ஸுடைய ஹெல்த்தில் ரொம்ப வண்டி, பேரண்ட்ஸு ரத்த பந்த உறவுகளெல்லாம் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாதெல்லாம் meenam பார்த்துக்கிறது பெரிய பலத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் இருக்கும். கண்டிப்பா ஸ்ட்ரெச்சிங் பண்ணியே தீரணும்.
Okay sir.
Stretching வந்து சூரிய நமஸ்காரமாவது கத்துக்கணும். இல்லைன்னா நீங்க ஏதாவது ஒரு ஜிம்மில் கூட உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்ட்ரெச்சிங் எது பிடிக்குதோ பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். பெரிய சிக்கலை மீனராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் வரும். அது என் வாயால் சொல்றதுக்கு நான் விரும்பல. உடற்பயிற்சி ரெகுலராக செய்ய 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 சப்பளங்கால் போட்டுட்டு உட்கார்ந்துட்டு ஏந்துக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு பெரிய பலமும் பெரிய சந்தோஷமும் நிச்சயமாக ஏற்படும் என்பதில் கவலை வேண்டாம். கணபதிக்கு ஆரிய சக்தி மாலை, ராகவேந்திரருடைய மூல மந்திரம், விநாயகரை வழிபட்டாலும் சரி, கணபதியை வழிபட்டாலும் சரி, அல்லது ராகவேந்திர வழிபட்டாலும் சரி, பாபாவை வழிபட்டாலும் சரி, ஆனால் சரணாகதி அடைவது நன்மை ஏற்படுத்தி தரும், யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய 2026ஆம் ஆண்டு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது, பிள்ளைகளோட சண்டை கூடாது, பிள்ளைகளோட தகராறு ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து கூடவே கூடாது.
ரொம்ப நன்றி சார். இவ்வளவு நேரம் எங்களுக்கு எல்லாத்துக்கும் பொறுமையா பதில் சொன்னதுக்கு.
aanmeegaglitz நேயர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை 2026ஆம் ஆண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு அருமையாக ஆங்கர் செய்த அமிர்தா மேடத்திற்கும் மற்றும் இத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.